Suhas Aanmeega Maiyam சார்பாக சென்னையிலிருந்து ஒரு நாள் திருவண்ணாமலை யாத்திரை அழைத்து செல்ல இருக்கின்றோம். பார்க்க போகும் கோவில்கள்: அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி ஆலயம் மேல்மலையனூர், அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் திருவண்ணாமலை, அருள்மிகு ஆதி அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் திருவண்ணாமலை, ஸ்ரீ ரமண மகரிஷி ஆசிரமம் திருவண்ணாமலை மற்றும் மலையை சுற்றி அமைந்துள்ள எட்டு லிங்கங்கள். பயண நாள் ஜனவரி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. முன்பதிவு செய்ய கடைசி நாள் டிசம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. முன்பதிவு செய்வதற்கு அல்லது பயணம் தொடர்பான மற்ற விவரங்களுக்கு ஸ்கிரீனில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். Suhas Aanmeega Mayya அன்பர்களுக்கு வணக்கம். கண் திருஷ்டினா என்ன? நமக்கு நிறைய கண் திருஷ்டி இருக்குன்னு நம்ம எந்தெந்த அறிகுறியை வச்சு கண்டுபிடிக்கலாம்? குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சுற்றி போடும் முறை. மேலும் கண் திருஷ்டி நம்மளை அண்டாம இருக்க வீட்லையும் தொழில் செய்யற இடத்துலையும் வைக்க வேண்டிய சில பொருட்கள் பற்றி இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. கண் திருஷ்டி சமஸ்கிருதத்துல திருஷ்டி அப்படின்னா பார்வைன்னு பொருள். ஒருவரோட மனசுல இருக்க தீய எண்ணங்கள் தான் அவரோட பார்வை மூலமா கண் திருஷ்டியா மாறுது. ஒரு மனிதனோட கண்ணுல இருந்து வர ஒளிக்கு ஒரு வீட்டை எரிக்கிற சக்தியும் உண்டு, ஒரு மனிதரோட வாழ்க்கையை எரிக்கிற சக்தியும் உண்டு. மனிதர்களுடைய கண் பார்வைக்கு ஒரு பெரிய மகத்துவம் இருக்கு. நம்ம மனதுல நினைக்கிற உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதுக்கு கண்களுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கு. கண்ணேறு கண்ணு பட போகுது, ஒருத்தர் கண்ணு போல ஒருத்தர் கண்ணு இருக்காது, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது. இதெல்லாம் பேச்சு வழக்குல நம்ம பல காலமா கேட்டுட்டு வர்றதுதான். ஒரு மனிதர் மற்றொரு மனிதரை பார்க்கிற பார்வை மூலமா அவருடைய மனநிலை, உடல்நிலை, வாழ்க்கை நிலையை மேம்படுத்தவும் முடியும், சீர்குலைக்கவும் முடியும். சித்தர்கள், ஞானிகள், யோகிகளோட பார்வையெல்லாம் ஒரு மனிதர் மேல பட்டா அந்த மனிதருடைய வாழ்க்கை மேன்மையடையும். இதே பொறாம கொண்ட ஒரு மனிதரோட பார்வை இன்னொரு மனிதர் மேல விழுந்தா அவருடைய உடல்நிலை, தொழில், வியாபாரம் எல்லாமே பாதிக்கும். இதுக்கு பேரு தான் கண்திருஷ்டி. மனிதர்களா பிறந்த ஒவ்வொருவருக்கும் லட்சியங்களும் ஆசைகளும் நிறைய இருக்கும். அப்படி நம்ம கஷ்டப்பட்டு அதை நோக்கி முன்னேறி போகும்போது அதை பார்க்குற மற்றவர்களுக்கு சிலருக்கு ஏக்கமாகவும் சிலருக்கு பொறாமையாகவும் இருக்கும். இப்படி அவங்களோட பொறாம உணர்ச்சியை அவங்க வெளிப்படுத்துறதுக்கு பேரு தான் கண்திருஷ்டி. அடுத்தவங்க நம்மளை பார்க்குற பார்வையை நம்மளால மாற்ற முடியாது. ஆனா நம்ம மற்றவங்களை பொறாமை இல்லாம நல்ல எண்ணங்களோட நம்மளோட கடமையை செஞ்சுட்டு இந்த கண்திருஷ்டிலேருந்து நம்மளை காப்பாத்திக்கிட்டாலே போதும். ஒருவருக்கு கண்திருஷ்டி இருக்கு அப்படின்றதுக்கான அறிகுறிகள்: குழந்தைகளா இருந்தா அந்த குழந்தை அழுதுகிட்டே இருக்கும். சரியா சாப்பிடாது, சரியா தூங்காது, எதுக்காக அழுதுனே நமக்கு தெரியாது. இது குழந்தைகள் கிட்ட இருக்கிற சில மாற்றங்கள். பெரியவர்களா இருந்தா நமக்கு கண் திருஷ்டி இருக்குன்னு தெரியாமலேயே நம்ம செயல்பட்டு இருப்போம். முதல்ல நமக்கு உடம்பு அசதியா இருக்கும். சாதாரணமா நம்ம எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சிருப்போம். ஆனா அதீதமா கண் திருஷ்டி இருக்கிறப்ப சின்னதா ஒரு வேலை கூட நம்மளால செய்ய முடியாது. படுத்துக்கிட்டே இருக்கலாம், தூங்கிக்கிட்டே இருக்கலான்ற போல இருக்கும். எதுலயும் பெருசா நாட்டம் இருக்காது. சரியா சாப்பிட முடியாது, சாப்பிட்டா பிடிக்காது. சில பேருக்கு சரியா தூங்க கூட முடியாது. எடுத்த வேலை முடியவே முடியாது. ஒண்ணு ரொம்ப இழுத்தடிக்கும், இல்லைன்னா அந்த வேலையை துவங்கவே முடியாது. இதையும் தாண்டி கைக்கு எற்ற மாதிரி வந்து ஆனா கை நழுவி போயிடும். இதெல்லாம் கந்திருஷ்டியோட மிகப்பெரிய ஒரு பாதிப்புகள். ஏதாவது புது ஆடை அணிஞ்சா அந்த ஆடை கிழிஞ்சு போகும், நெருப்பு பற்றும், வீட்டில் எந்நேரமும் கணவன் மனைவி சண்டை, தேவையில்லாத செலவுகள், மருத்துவ செலவுகள், வீட்டில் உள்ள உபகரணங்கள் பழுதாகிறது, எதிர்மறை எண்ணங்கள், தொழில்ல வியாபாரத்துல நஷ்டம், இதெல்லாம் கந்திருஷ்டியோட அறிகுறிகள். கந்திருஷ்டியை போக்க எப்படி சுத்தி போடணும், எந்த நாட்கள்ல சுத்தி போடணும்? பொதுவா வாரத்துக்கு இரண்டு நாட்கள் சுத்தி போடலாம். செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. அமாவாசை அன்னைக்கு சுத்தி போடுறது மிகவும் சிறப்பு. நமக்கு சுத்தி போடுறவங்க எப்பவுமே நம்மளை விட வயதுல பெரியவங்களா இருக்கணும். வீட்டுல பெரியவங்க யாரும் இல்லை, நாங்க மட்டும்தான் இருக்கோம்னா நீங்களே உங்களுக்கு சுத்தி போட்டுக்கலாம். யாருக்கு சுத்தி போடுறாங்களோ, இப்ப உதாரணமா எனக்கு சுத்தி போடுறாங்கன்னா நான் கிழக்கு திசையை பார்த்து நிக்கணும். எனக்கு சுத்தி போடுறவங்க எனக்கு முன்னாடி நின்று சுத்தி போடணும். நீங்களே உங்களுக்கு சுத்தி போட்டுக்கிட்டாலும் சரி, இன்னொருத்தர் போட்டாலும் சரி, சுத்தி போட்டு முடிச்சுட்டு கை கால் முகம்லாம் கழுவிட்டு தலையில கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு தான் வீட்டுக்குள்ள வரணும். அதே மாதிரி எப்பவுமே சுத்தி போடும் போது இடமிருந்து வலப்பக்கம் மூன்று முறையும், வலமிருந்து இடப்பக்கம் மூன்று முறையும், மேலிருந்து கீழே மூன்று முறையும் இறங்க வாங்கி தான் சுத்தி போடணும். எப்பவுமே கீழே இருந்து மேலே ஏற்றக்கூடாது, மேலிருந்து கீழே இறங்க வாங்கி அப்படியே போட்டுடணும். இப்போ இந்த கந்திருஷ்டியை போக்க சில பொருட்களை கொண்டு சுற்றி போடுவாங்க. பொதுவாகவே நம்ம வெளியூர் போயிட்டு வந்தா, இல்ல மருத்துவமனைக்கு போயிட்டு வந்தாலோ, கல்யாணம் முடிஞ்சு வர புதுமண தம்பதிகள், குழந்தை பெற்றெடுத்து வர தாய் சேய் என வீடு திரும்புறப்ப பொதுவாகவே கற்பூரம் ஏற்றி ஆலங்கரிச்சு ஊத்துற வழக்கம் நமக்கு இருக்கு. குழந்தைகளுக்கு சுற்றி போடும் முறை. பிறக்கிற குழந்தைகள் எல்லாமே அழகுதான். அந்த அழகை பார்த்து நம்ம கொஞ்சுறப்ப அந்த குழந்தைக்கு கந்திஷ்டி ஏற்படும். அப்படி ஒரு வயதுக்குள்ளான குழந்தைனா கற்பூரம் ஏற்றி குழந்தைக்கு வலதுபுறமா மூன்று சுத்து, இடதுபுறமா மூன்று சுத்து, மேலிருந்து கீழே இறங்க வாங்கி வீட்டுக்குள்ள ஒரு ஓரமா வச்சிடணும். வீட்டுக்கு வெளியே எடுத்துட்டு போகக்கூடாது, வீட்டுக்குள்ள ஓரமா வச்சிடணும். இதுல கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், குழந்தைங்க தூங்கும் போது சுத்தி போடக்கூடாது. இது எதிர்மறை ஆற்றல்களை கொண்டு வரும்.
குழந்தைங்களுக்கு கண் திருஷ்டி படாம இருக்க கருப்பு பொட்டு வைப்போம். அப்படி நெத்தியில, கன்னத்துல, ரெண்டு உள்ளங்கையில, ரெண்டு உள்ளங்கால்ல, காதுகளுக்கு பின்னாடி இப்படி பொட்டு வச்சா குழந்தைகளுக்கு கண் திருஷ்டி படாது. குறிப்பா கோவில்ல கிடைக்கிற ரக்ஷை எடுத்துட்டு வந்து குழந்தைங்களுக்கு வச்சா கண் திருஷ்டி அண்டாது. அடுத்து குழந்தைகளுக்கு தலைக்கு குளிக்க வச்சதுக்கு அப்புறம் ஆரத்தி எடுப்போம். அந்த ஆரத்தியில குழந்தைங்க கையில அணிஞ்சிருக்க கருப்பு வளையல் ஒண்ணு எடுத்து போட்டுட்டு அந்த ஆழத்தை கரைச்சி எடுத்துட்டு போய் வாசல்ல ஊத்திட்டு வந்தா கண் திருஷ்டி விலகிடும். இது ஒரு வயதுக்குள்ள இருக்கிற குழந்தைகளுக்கு சுற்றி போடும் முறை. ஐந்து வயதுக்கு மேல இருக்க குழந்தைகளுக்கு கையில கொஞ்சோண்டு கல்லுப்பு, மிளகா, கொஞ்சம் மண், தலைமுடி இதெல்லாம் கையில எடுத்துட்டு அதே போல வலதுபுறம் மூன்று சுத்து, இடதுபுறம் மூன்று சுத்து, மேலிருந்து கீழே மூன்று வாட்டி இறங்க வாங்கிட்டு எடுத்து கொண்டு போய் நெருப்புல போட்டுட்டீங்கன்னா கந்திருஷ்டி எல்லாம் கல்லுப்பு வெடிச்சு செதற மாதிரி செதறி போயிடும். கந்திருஷ்டி இருந்தா மிளகா வெடிக்கும், கமராது. கந்திருஷ்டி இல்லைன்னா மிளகா கமரும். இதை பார்த்தே நீங்க உங்களுக்கு எவ்வளவு கந்திருஷ்டி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம். அடுத்து ஐந்து வயது முதல் பெரியவர்கள் வரை சுற்றி போடும் முறை. திருஷ்டி கழிக்க ஒரு மிக சிறந்த பொருள் கல்லுப்பு. இதை இரண்டு விதமா பயன்படுத்தலாம். ஒன்று, கொஞ்சம் கல்லுப்பை கையில எடுத்துட்டு நீங்க தினமும் குளிக்கிற தண்ணியில போட்டுருங்க. உப்பு கரைஞ்சதுக்கு அப்புறம் அந்த தண்ணியில குளிங்க. இப்படி செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம். இப்படி குளிக்கிறதால உங்களுக்கு இருக்க உடல் அசதி, கண் திருஷ்டி எல்லாம் பறந்து போயிடும். இன்னொன்று, கல்லுப்பை இதே மாதிரி கையில் எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்களுக்கே சுற்றி போட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை பெரியவங்க உங்களுக்கு சுற்றி போட்டாலும் சரி, ஏற்கனவே சொன்ன மாதிரி இடப்புறம் மூன்று சுத்து, வலப்புறம் மூன்று சுத்து, மேலிருந்து கீழே மூன்று முறை இறங்க வாங்கி தண்ணியில போட்டுருங்க. அந்த தண்ணியில அந்த உப்பு முழுமையாக கரைஞ்சதுக்கு அப்புறம் அந்த தண்ணியை எடுத்துட்டு போய் முச்சந்தியில ஊத்திடுங்க. பிறகு வீட்டுக்கு வந்து கை கால் முகம்லாம் கழுவி தலையில கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு நீங்க வீட்டுக்குள்ள போய் உங்களோட அன்றாட வேலைகளை பார்க்கலாம். அந்த உப்பு தண்ணியில எப்படி கரையுதோ அதே மாதிரி நம்மளோட கண் திருஷ்டி எல்லாம் கரைஞ்சு போயிடும். சிலருக்கு ரொம்ப நிலைமை சரியில்லை, அதீத கண் திருஷ்டியால நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், உடல்நிலை சரியில்லைன்றவங்க இப்போ சொல்ல போற பரிகாரத்தை செய்யலாம். ஒரு மண் சட்டி வாங்கிக்கோங்க. அந்த மண் சட்டிக்குள்ள துமட்டிக்காய், ஊமத்தங்காய், படிகாரம், கொஞ்சம் கல்லுப்பு, நாலு வரமிளகா போட்டுக்கோங்க. இதை அப்படியே யாருக்கு கண் திருஷ்டி அதிகமாக இருக்கோ அவர்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல இடப்பக்கம் வலப்பக்கம் மேலிருந்து கீழே வாங்கி எடுத்துட்டு போய் முச்சந்தியில போட்டு உடைச்சிடுங்க. கையோட ஒரு துடப்பம் எடுத்துட்டு போய் அதை ஓரமா தள்ளி விட்டுட்டு வந்துடுங்க. ஏன்னா இதனால மற்றவங்களுக்கு தொந்தரவு ஏற்படக்கூடாது.
இப்படி செஞ்சீங்கன்னா எப்பேற்பட்ட கண் திருஷ்டியும் விலகிடும். அடுத்து parikaram. வேலையில தொழில் செய்யற இடத்துல உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எடுத்த காரியம் நடக்க மாட்டுது, வேலையில முன்னேற்றம் இல்லை, நிறைய கண் திருஷ்டியால கஷ்டப்படுறவங்க இந்த படிகாரத்தை கொண்டு சரி செய்யலாம். கையில படிகாரத்தை எடுத்துக்கோங்க. ஏற்கனவே சொன்னது போல சுற்றி போட்டு அதை நீங்க கொட்டாங்குச்சி பத்த வச்சு அந்த நெருப்புலையும் போடலாம், இல்ல தண்ணிலையும் போடலாம். தண்ணியில போட்டீங்கன்னா கரைஞ்சிரும். அப்படி கரைஞ்சதுக்கு அப்புறம் அந்த தண்ணியை எடுத்துட்டு போய் முச்சந்தியில ஊத்திட்டு வந்துருங்க. வந்து கை கால் முகம்லாம் கழுவிட்டு தலையில கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு வீட்டுக்குள்ள வந்துடலாம். இந்த parikaram எப்படி கரையுதோ அதே மாதிரி உங்க கண் திருஷ்டி எல்லாம் கரைஞ்சிடும். அடுத்து வெண்கடுகு. வெண்கடுகுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கு. மற்றதெல்லாம் எப்படி சுத்தி போடுறீங்களோ அதே மாதிரி வெண்கடுகை கையில எடுத்து அதே போல சுத்தி போட்டு கொட்டாங்குச்சி பத்த வச்சு அந்த நெருப்புல போட்டுருங்க. வெண்கடுகு, கல்லுப்பு, நாலு மிளகா கையில வச்சுக்கோங்க. எப்பவும் போல எப்படி சுத்துவீங்களோ அதே மாதிரி சுத்தி போட்டு ரெண்டு கொட்டாங்குச்சி பத்த வச்சு அந்த கொட்டாங்குச்சியில நீங்க கையில சுத்தி வச்சிருக்கிறத போட்டுருங்க. வெண்கடுகு படபடபடன்னு பொரியும். அப்படி பொரியறதால உங்களோட கண் திருஷ்டி எல்லாம் பறந்துடும். அடுத்து எலுமிச்சை பழம். எலுமிச்சை பழம் பொதுவா எல்லாரும் வைக்கிறது தான். ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கோங்க. அதை ரெண்டா வெட்டிக்கோங்க. ஒரு பக்கம் மஞ்சள், மற்றொரு பக்கம் குங்குமம் தடவி வீட்டு வாசல்ல அல்லது அலுவலக வாசல்ல வச்சிருங்க. இன்னைக்கு வச்சிங்கன்னா இதை அடுத்த நாள் எடுத்து போட்டுடலாம். ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கோங்க. அதை ரெண்டா வெட்டிக்கோங்க. ஒரு பக்கம் மஞ்சள், இன்னொரு பக்கம் குங்குமம் தடவிக்கோங்க. இதை நீங்க வீட்டு வாசல் இல்ல அலுவலக வாசல்ல வைக்கலாம். இன்னைக்கு வச்சிங்கன்னா நாளைக்கு அதை எடுத்து முச்சந்தில கொண்டு போய் போட்டுருங்க. இது பொதுவா எல்லாரும் செய்யறது தான். அடுத்து தேங்காய். தேங்காய் மேல ஒரு கற்பூரம் வச்சு அதை உங்க அலுவலகத்துக்கோ வீட்டிற்கோ சுத்தி போட்டு எடுத்துட்டு போய் முச்சந்தில உடைச்சிடுங்க. தேங்காய் சிதற மாதிரி உங்க கந்திருஷ்டி எல்லாம் சிதறிடும். அடுத்து பூசணிக்காய். கந்திருஷ்டியை போக்குறதுல முதல் இடத்துல இருக்கிறது பூசணிக்காய் தான். வழக்கம் போல பூசணிக்காய ரெண்டா வெட்டி அதுல சில சில்லறை காசுகள் குங்குமம் தடவி சுத்தி போட்டு முச்சந்தில கொண்டு போய் உடைச்சிருங்க. அது சிதற மாதிரி உங்க கந்திருஷ்டி எல்லாம் சிதறிடும். இதை நீங்க வீட்டுக்கும் செய்யலாம், அலுவலகத்துக்கும் செய்யலாம். இது பொதுவாக கந்திருஷ்டி போறதுக்கு சுத்தி போட வேண்டிய பொருட்கள். அடுத்து பக்ஷி தோஷம். பக்ஷி தோஷம்னா என்னன்னா, பிறந்த குழந்தைகளோட துணியை நம்ம கொடியில காய போட்டிருப்போம். மாடியிலேயோ வீட்டு பால்கனிலேயோ நம்ம காய போட்டிருப்போம். அப்படி காய போட்ட துணியை சாயந்தரம் ஆறு மணிக்குள்ள நீங்க எடுத்துடணும். ஏன்னா ஆறு மணிக்கு மேல தன்னோட கூட்டுக்கு திரும்பி போற பறவைகளோட கண் பார்வை இந்த துணியில படுமா, அது குழந்தைங்களுக்கு கண் திருஷ்டியை ஏற்படுத்துமா. அதனால பிறந்த குழந்தைகளோட துணியை சாயந்தரம் ஆறு மணிக்குள்ள நீங்க எடுத்துடணும். இதுக்கு பேரு தான் பக்ஷி தோஷம். அடுத்து கண் திருஷ்டி படாம இருக்க வீட்லையும் அலுவலகத்திலையும் நம்ம வைக்க வேண்டிய சில பொருட்கள். முதல் பொருள் மலர்கள். மலர்களுக்கு கண் திருஷ்டியை ஈர்க்கிற சக்தி இருக்கு.
இதுக்காக நீங்க வீட்டு வாசல்ல பூச்செடிகள் வளர்க்கலாம். பூச்செடி வளர்க்க முடியாதவங்க ஒரு உருளியில பூக்கள் போட்டு வைக்கலாம். உங்க வீட்டுக்கு வரவங்களோட கண் பார்வை அந்த உருளியில படும்போது அது தானா கண் திருஷ்டி எல்லாத்தையும் ஈர்த்துரும். அடுத்து வாழை. நம்ம வீட்டுக்கு வரவங்களோட கண் பார்வையை திசை திருப்பறதுக்காக சில அகோரமான பொம்மைகள் எல்லாம் தொங்க விடுறதை நம்ம பார்த்துருப்போம். உதாரணமா பூசணிக்காய், கண்திருஷ்டி பொம்மைகள். அதே போல வாழை மரத்துக்கு கண்திருஷ்டியை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. கண் திருஷ்டி படாது. பொதுவாகவே செடிகள் வைக்கலாம், இடம் இருந்தா வாழை வைக்கலாம், ரொம்ப நல்லது. ஏன்னா வாழை ஒவ்வொரு நிமிடமும் துளிர்த்துக்கிட்டே இருக்கும். கண்திருஷ்டி எல்லாம் களை எடுத்து புதுசா துளிர் விடுறதால இது ரொம்ப நல்லது. அடுத்து மீன் தொட்டி. மீன் தொட்டி அழகுக்கு மட்டும் இல்லாம இந்த மாதிரி கண்திருஷ்டியை ஈர்க்கக்கூடியதற்காகவும் நிறைய பேர் வைக்கிறாங்க. இது வரவங்களோட பார்வையை திசை திருப்பும். இதை தாண்டி கண்திருஷ்டி கணபதி படம் மாட்டலாம். எலுமிச்சை பழத்தை ரெண்டா வெட்டி குங்குமம் தடவி வாசல்ல வைக்கலாம். இல்லைன்னா ஐந்து மிளகாயோட ஒரு எலுமிச்சை பழத்தை கோர்த்து வாசல்ல தொங்க விடலாம். இதையெல்லாம் கண்திருஷ்டியை ஈர்க்கும். படிகாரத்தை நமக்கு எப்படி நம்ம சுத்தி போட்டுக்கிறோமோ அதே மாதிரி அலுவலக வாசல்லையோ வீட்டு வாசல்லையோ தொங்க விடலாம். அடுத்து கண்திருஷ்டியை போக்க முக்கியமான ஒரு பொருள் இருக்கு. அது ஆகாய கருட கிழங்கு. இது உங்க வீட்டுக்கிட்ட இருக்க நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். இதோட வடிவத்துக்கு ஏத்த மாதிரி அதோட விலை மாறுபடும். அதை அப்படியே கடையில இருந்து வாங்கிட்டு வந்து வேரெல்லாம் நீக்காம கழுவி மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு வீட்டுக்கு வாசல்ல மாட்டிடலாம். வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போக கூடாது. கந்திருஷ்டியை நீக்கிறதுல இந்த ஆகாய கருட கிழங்குக்கு அதீத சக்தி உண்டு. அடுத்து நம்மளோட குலதெய்வ கோவில்ல ஒரு தேங்காய் வச்சு வாங்கிட்டு வந்து அதை ஒரு சிகப்பு துணியில கட்டி வீட்டு வாசல்ல இல்லைன்னா அலுவலக வாசல்ல தொங்க விடலாம். இது கந்திருஷ்டி மட்டும் இல்லாம மற்ற தீய சக்திகளையும் அண்ட விடாது. இந்த தேங்காயை மூன்று மாதத்துக்கு ஒரு தடவை மாத்திக்கலாம். அடுத்து நமக்கு கந்திருஷ்டி பட்டா முதல்ல நம்ம காலுக்கு தான் படுமா. அதனாலதான் காலில் பட்டுக்கிட்டே இருக்கு, பட்ட இடத்துலயே திருப்பி படுது இப்படின்றதெல்லாம் நம்ம சொல்லுவோம். அப்படி கந்திருஷ்டி விலக நம்ம காலோட கட்டை விரல் நகத்துல கொஞ்சமா மை வச்சா இந்த கந்திருஷ்டி விலகிடும். மேல் சொன்ன பொருட்கள் எல்லாம் கந்திருஷ்டி போக வீட்லையும் அலுவலகத்திலையும் வைக்க வேண்டிய பொருட்கள். இதுதான் கந்திருஷ்டி நீங்க சுற்றி போட வேண்டிய முழுமையான தகவல்கள். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.